சினிமா விமர்சகர், ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் Balaji prabhu சார் நம்மளோட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கெனிஷா jayam Ravi பற்றி இப்போ லேட்டஸ்ட் ஒரு அப்டேட் வந்திருக்கு. நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பேசுகிறாங்க. எது உண்மை பொய்ன்னு தெரியல. நிஜமாவே என்னதான் நடந்துகிட்டு இருக்கு ரெண்டு பேர் தரப்புலையும்?
முதல்ல ஆரம்பத்துலேருந்தே நம்ம பேசுவோம். அதாவது வந்து க jayam Ravi ஆர்த்தி திருமணம் எப்படி நடந்துச்சு அப்படின்னா, அது ஒரு காதல் திருமணம்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து அது ஒரு காதல் திருமணம் கிடையாது. அதுக்கு பின்னாடியே ஒரு பேக் ஸ்டோரி இருக்குது. அந்த ஸ்டோரியை பற்றி நம்ம இப்போ பேச வேண்டாம். ஜெயம் ரவியோட மாமியார், அதாவது வந்து சுஜாதா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட்டு. அவங்களுடைய ஜெயம் ரவியுடைய மாமனார் விஜயகுமார் அவரும் ஒரு ஃபிலிம் இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட்டு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆரம்ப காலகட்டத்தில் பல வருடங்களுக்கு முன்னாடி ஒரு படத்தில் நடிக்கிறாங்க. அந்த படத்தில் நடிக்கும்போது ஜெயம் ரவி சுஜாதாவுக்கும் விஜயகுமாருக்கும் ஒரு காதல் ஏற்பட்டு அந்த காதல் திருமணத்தில் முடிஞ்சிருச்சு. இப்போ திருமணத்தில் முடிஞ்சிருச்சுன்னா அந்த அந்த விஜயகுமாருக்கு பார்த்தீங்கன்னா அதாவது கோடிகளில் சொத்து இருக்குது. அந்த காலத்திலேயே பார்த்தீங்கன்னா சாந்தோமில் பிரபலமாக பிரபலமான ஒரு லேண்ட்மார்க்கான இடம் வந்து நம்ம கல்பனா ஹவுஸ். அந்த கல்பனா ஹவுஸை வந்து எப்படி சொல்கிறது, சுஜாதா விஜயகுமாருக்கு கிடைச்சிருச்சு. சுஜாதா விஜயகுமார் அப்போ இருந்தே என்ன நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இந்த சொத்துக்களை பாதுகாக்கணும், நமக்கு கிடைச்சிருக்கிற இந்த சொத்து இது ஒரு அரிய பொக்கிஷம் அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ சொத்துக்களை பாதுகாக்கிறது தான் அவங்க அந்த காலத்துலேருந்தே முயற்சி பண்ணுறாங்க. இன்னொரு விஷயமும் சொல்கிறேன், சுஜாதா விஜயகுமாரோட கேரக்டர் எப்படின்னா, அவங்க நிறைய டிவி சீரியல்லாம் பணம் பண்ணாங்க, நிறைய படங்கள் ஜெயம் ரவி வச்சு தயாரித்தாங்க. அவங்க பொதுவாகவே பார்த்தீங்கன்னா யாரையும் மதிக்க மாட்டாங்க. ஒரு மாதிரியான ஒரு ரஃப் அண்ட் டஃப்பான ஒரு லேடி அப்படின்னு தான் சொல்லுவாங்க சினிமா துறையை பொறுத்த வரைக்கும். இப்போ சம்பளம் சரியாக கொடுப்பாங்களா வேலை பார்க்குற ஊழியர்களுக்கு அப்படின்னா, சரியான நேரத்தில் சம்பளம் கொடுக்கறதே கிடையாது சுஜாதா விஜயகுமார். அப்படி சம்பளம் கேட்டு அவருடைய அலுவலகம், அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சாந்தோமில் கல்பனா ஹவுஸோட ஒட்டி தான் இருந்துச்சு. அலுவலகத்தில் போய் சுஜாதா விஜயகுமாரை பார்க்க போனீங்கன்னா அவங்க வந்து எப்படி சொல்கிறது, உங்களை நேருக்கு நேர் பே பார்த்து பேச மாட்டாங்க. அவங்க வந்து வேற மாதிரி முகத்தை வேற இடத்துலயோ கண் பார்வை வேற மாதிரி இருக்கும். அதாவது வந்து ஒரு எதிராளியை மதித்து சார் என்ன சார் பிரச்சனை சொல்லுங்க அப்படின்னு கேட்கவே மாட்டாங்க. அவங்க வேற மாதிரி ஒரு பார்வை எங்கேயோ பார்க்குற மாதிரி பார்ப்பாங்க. சொல்கிறவங்க சொல்லிகிட்டே இருப்பாங்க, வரும் வரும் சம்பளம்லாம் வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எப்படி சொல்கிறது மெத்தனமான பதில் தான் சொல்லி அனுப்புவாங்க. இது இல்லாமல் பொதுவாகவே அவங்களுடைய கேரக்டர் எப்படின்னா, இப்போ நடந்து போகிறாங்கல்ல, அப்போ கூட நிமிந்து தான் நடந்து போவாங்க. ஒரு மாதிரி மேலே பார்வையெல்லாம் மேலே தான் இருக்கும். ஒரு மாதிரி ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கெத்தான பார்வை அந்த மாதிரி தான் அவங்க இருக்காங்க. அவங்க அவங்களுடைய மகளை அப்படித்தான் வளர்த்து கொண்டு வராங்க. பா நல்லா படிக்க வைக்கிறாங்க, நல்லா எல்லாமே அவங்களுக்கு தேவையான அத்தனையும். இரண்டு மகள்கள் இருக்காங்க, ஆர்த்தி அவங்களோட தங்கச்சி ஒருத்தவங்க இருக்காங்க. ரெண்டு பேருக்கும் எல்லாத்தையும் செஞ்சு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஒரு தாயாக அவங்க நினச்சி கொடுத்த நினைச்சதுல தப்பே கிடையாது. அப்படி அப்படி நினைக்கும் போது தான் ஆர்த்திக்கும் ஜெயம் ரவிக்கும் திருமணம். காதலுக்கு அப்புறம் ஒரு திருமணம். அந்த திருமணம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவியும் ஆர்த்தியும் அன்பாக இருந்தாங்களா அப்படின்னா உண்மையிலுமே அன்பாக இருந்தாங்க. ஒரு திருமணமான காதல் ஜோடி எந்த அளவுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பை பரிமாறிக்குவாங்களோ, பாசம் பிணைப்பு எல்லாத்தையும் பரிமாறிக்குவாங்களோ, அது எல்லாமே இந்த ரெண்டு பேருக்குள்ளேயும் இருந்துச்சு.
இருந்து இருந்து ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் இது நகர்ந்துக்கிட்டே இருக்கும்போது இரண்டு குழந்தைகள் வேற ஆகுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவியை, அதாவது வந்து ஆர்த்தி, சுஜாதா விஜயகுமார் இரண்டு பேரும் சேர்த்து பணம் காய்க்கும் ஒரு மரமாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது வந்து ஜெயம் ரவி கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு கோடி ரூபா சம்பளம் வாங்கிக்கிட்டு பெரிய த நடிகராக இன்னைக்கு தமிழ் சினிமாவில் உலா வந்துட்டு இருக்காரு. பணம் காக்கும் மரமாக மட்டுமே பார்த்து ஜெயம் ரவி மூலமாக வர பணத்தை சொத்தாக மாற்றுறது, அந்த சொத்தை பாதுகாக்கிறது, பணம் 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 வர்றது வந்து சொத்து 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 பாதுகாக்கிறது, இந்த மாதிரி குறிக்கோள்லே போகிறாங்க. ஆ ஆக மொத்தம் என்ன ஆகுதுன்னா, ஜெயம் ரவி மேலே இருக்கிற அன்பு பாசம், இந்த பிணைப்பெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? ஒரு கணவன் மனைவிக்குள்ளே என்ன இருக்கணும்? பரஸ்பரம் அன்பும் பாசமும் இருக்கணும், ஒரு காதலும் இருக்கணும். அந்த அது மொத்தமாகவே வந்து ஆர்த்திக்கிட்ட குறைய ஆரம்பிச்சிருச்சு. ஜெயம் ரவி வந்து அந்த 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 சிக்கலான சூழ்நிலையை தவிர்க்க முடியாமல், அதாவது வந்து நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு மனைவி, ஒரு குழ ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, நம்ம வந்து நம்ம கட்டுப்பாடான வாழ்க்கை வாழ்கிறோம், வாழ்கிற வாழ்கிற மனிதர் தான் ஜெயம் ரவி. அப்படி இருக்கும்போது அவருக்கு அந்த எண்ணங்கள் வந்து எப்படியாவது இதை நம்ம சமாளித்து கடந்துடணும், இந்த வாழ்க்கையை நம்ம கரெக்டாக வாழ்ந்துடணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் அதையெல்லாம் மீறி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து தொடர்ந்து தொந்தரவு கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த அறிக்கையிலே பாருங்க, என்னை வந்து ஒரு தங்க முட்டை வாத்தா தான் பயன்படுத்தினாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போனா பார்த்துங்க, அதாவது வந்து ஜெயம் ரவி மூலம் வர வருமானத்தை மட்டுமே அவங்க பார்த்தாங்க. இது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி மேலே சந்தேக பார்வை ஆர்த்திக்கு வருது ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம். இது ஏன் வந்தது, எதனால் வந்ததுன்னு நமக்கு தெரியாது. ஆனால் பொதுவாக சினிமா இண்டஸ்ட்ரியில் ஜெயம் ரவி வந்து இருபத்தைந்து காலம் ஆயிடுச்சு. இது வரைக்கும் எந்த சர்ச்சைக்குள்ளேயும் எந்த பிரச்சனைக்குள்ளேயும் எந்த சிக்கலுக்குள்ளேயும் ஜெயம் ரவி சிக்கினதே கிடையாது. அவரை பற்றி எந்த சர்ச்சையான நியூஸும் இது வரைக்கும் வந்ததே கிடையாது. ஜெயம் ரவி அப்படின்னாலே என்ன என்ன அவருடைய என்ன, எல்லாருக்கும் என்ன எண்ணம் வரும்னா, நம்ம வீட்டு பையன் மாதிரிப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல எண்ணம் தான் ஜெயம் ரவி மேலே பொதுவாக நம்மளுடைய பொதுமக்களுக்கு, ரசிகர்களுக்கு இருந்துச்சு, இருக்கு இன்னமும். அதே தான் இன்னைக்கும் இருக்கு. ஆனால் ஆர்த்தி வந்து அடுத்த கட்டமாக வந்து சந்தேகப்படுறாங்க பார்த்தீங்களா, அதை வந்து அதிகப்படுத்துகிறாங்க. அதாவது வந்து ஜெயம் ரவி ஷூட்டிங்கில் இருக்கும்போது ஜெயம் ரவிக்கு ஃபோன் பண்ணுறது, சைலண்ட்டில் இருக்கும் ஃபோனை அவரால் எடுக்க முடியாது. உடனே அவருடைய உதவியாளர் touch up man, makeup man, costumer, hair dresser எல்லாருக்கும் ஃபோன் பண்ணுறது. இதுவும் இவங்களும் யாரும் எடுக்கலைன்னா உடனே அந்த படத்தினுடைய டைரக்டரு, கேமராமேனு, தயாரிப்பாளருக்கெல்லாம் ஃபோன் பண்ணுறது. ஃபோன் பண்ணி எங்கே இருக்கார் ஜெயம் ரவி அப்படின்னு கேட்கறது. கேட்டு ஜெயம் ஜெயம் ரவியை ஃபோன் பண்ண சொல்லுங்கன்னு சொல்லி, நான் இங்கே இருக்கேம்மா ஷூட்டிங்லன்னு சொன்னால் கூட அதை நம்பாமல் வீடியோ காலில் வாங்க அப்படிங்கிறது. உடனே வந்து சரின்னு இவர் வீடியோ காலில் வர்றது. அப்புறம் அந்த அந்த ஷூட்டிங் ஸ்பாட்லாம் பார்த்ததுக்கப்புறம் தான் அவங்க சமாதானமாவாங்க. இந்த மாதிரி எல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து அடுத்து கொடுமைகள் அனுபவிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி வந்து ஒரு பெரிய நடிகராக இருக்கார். அவர் ஒரு ஏழு எட்டு கோடி ரூபா சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நடிகராக இருக்கார். அந்த நடிகரை பயன்படுத்தி, நான் முதல்ல சொன்னேன் பணம் காய்க்கும் மரம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த நடிகரை பயன்படுத்தி, அதாவது வந்து மாமியாரே சொந்த படங்கள் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. வெளிப்படங்களை வந்து தவிர்க்கிறாங்க. வெளியிலேருந்து ஒரு தயாரிப்பாளர் வந்து ஒரு அட்வான்ஸ் கொடுக்கலாம், ஒரு கதை சொல்லலாம்னா அதை தய அதை தவிர்த்துட்டு மாமியாரே சொந்த படம் எடுக்கிறாங்க. இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயம், எல்லா படத்தினுடைய கதை தேர்வு, இயக்குனர் தேர்வு, நடிகை நடிகர் தேர்வு எல்லாமே மாமியாரே செய்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஜெயம் ரவிக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கு பார்த்தீங்களா, அது அங்கே இல்லாமல் போகுது, அழிஞ்சு போகுது. இதை தாண்டி ஒரு படி மேலே போய் என்ன பண்ணுறாங்கன்னா, அதாவது ஜெயம் ரவியை அவருடைய அப்பா அம்மாவை பார்க்க விடுறதில்ல, அது ஒரு பக்கம். இது இல்லாமல் ஜெயம் ரவியோட அப்பா வந்து ஜெயம் ரவியை வச்சு பல படங்கள் தயாரிச்சிருக்காரு. ஜெயம்லேருந்து இன்னும் பல படங்கள் வந்து ஜெயம் ரவியோட அப்பா தயாரிச்சிருக்காரு. அவருடைய அண்ணன் மோகன் ராஜா வந்து இயக்குனராக இருந்து எல்லாருடைய கூட்டு முயற்சியில தான் ஜெயம் ரஜி ஜெயம் ரவி வந்து இன்னைக்கு சினிமாவில் இவ்வளோ பெரிய உயரத்துக்கு வந்திருக்காரு, இவ்வளோ பெரிய உச்சத்துக்கு வந்திருக்காரு. ஆனால் இப்போ ஜெயம் ரவியோட தகப்பனாருக்கு ஒரு படம் நடிச்சு கொடுக்கலான்னா நடிக்க கூடாதுங்கிறாங்க, நடிக்க அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. நீங்க நல்லா பாருங்க, தனி ஒருவன் படம் வந்துச்சு, அது ஒரு பெரிய வெற்றி படம். ஜெயம் ரவியோட கேரியர்லேயே ஒரு பெரிய வெற்றி படம். அந்த படத்துக்கு அப்புறம் அதே அதே மாதிரி ஒரு கதையை தயாரித்து இன்னொரு படம் தயாரிக்கணும்னு ஜெயம் ரவியோட தகப்பனாரும் அவர் அவருடைய அண்ணனும் ஆசைப்படுறாங்க. ஆனால் அவங்க அவங்களுக்கு தேதி கொடுக்க கூடாது அப்படிங்கிறாங்க. யாரு? சுஜாதா விஜயகுமாரும் ஆர்த்தியும். இதையும் மீறி இன்னும் ஒரு படி மேலே, இதுதான் இன்னும் வேதனையான உச்சகட்டமான ஒரு ஒரு கொடுமை. அது என்ன அப்படின்னா, ஜெயம் ரவியோட மகன்கள் இருக்காங்கல்ல, அவங்கள வந்து ஜெயம் ரவியோட தாயாரையும் தகப்பனாரையும் பார்க்க அனுமதிக்கிறது அனுமதிக்கிறது இல்லை. அங்கே போய் அவங்க நாலு நாள் அஞ்சு நாள் தங்குறதுக்கு அனுமதிக்கிறது இல்லை. என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க வேணா இங்கே வந்து பார்த்துட்டு போக சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அதாவது ஒரு பாட்டி தாத்தா அவங்க வயோதிக காலத்தில் இருக்காங்க, அவங்களுடைய பேரன்கள் இவங்க, அவங்களுக்கு ஆசை இருக்குமா இல்லையா, நம்மளோட மகனோட மகன்கள் அவங்கள பார்க்கணும், கொஞ்சணும், அவங்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுக்கணுங்கிற எண்ணமெல்லாம் இருக்கும் இல்லையா? இதுக்கெல்லாம் தடைப்படுறாங்க. மொத்தத்தில் ஜெயம் ரவியை பார்த்து ஜெயம் ரவியை அவங்க வந்து ஒரு எப்படி சொல்றது, அவங்க வந்து மதிக்கவே இல்லை. ஜெயம் ரவியை வந்து பணம் காய்க்கிற மரமாக தான் பார்த்தாங்களே தவிர மனுஷனா, உயிர் உள்ள மனுஷன், அவருக்கும் ஆசபாசம் இருக்குன்னு அவங்க நினைக்கிறத மறந்துட்டாங்க.
ஓகே சார், இப்போ ஜெயம் ரவி வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காரு, ரொம்ப போல்டாகவே விட்டுருக்காரு. இனிமேல் வந்து என்னுடைய துணை வந்து ஆர்த்தி கிடையாது, இவங்க தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இவ்வளோ சீக்கிரமாக இதுக்கு வந்து இவ்வளோ வேகமாக அவர் எடுத்த முடிவுக்கு என்ன காரணமாக இருக்கும்? அடுத்தது என்ன?
இல்ல, சரியான கேள்வி. அதாவது என்னன்னா, இப்ப ஜெயம் ரவியும் கெனிஷாவும் சேர்ந்து ஐசரி கணேசனுடைய மகள் திருமணத்துக்கு ஒன்னா போறாங்க. ஒன்னா போனோனே பார்த்தீங்கன்னா மொத்தம் மீடியாவும் ஜெயம் ரவி கெனிஷா மேல படுது. மொத்த சோசியல் மீடியால பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி மேல தவறான விமர்சனங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. அதாவது ஜெயம் ரவி ஏன் இந்த வீட்டை வெளி விட்டு வெளியில போனாரு, ஆர்த்தி என்னென்ன கொடுமைகள் ஜெயம் ரவி பண்ணாங்க, அவங்க மாமியார் சுஜாதா விஜயகுமார் என்னென்ன கொடுமைகள் கொடுமைகள் ஜெயம் ரவிக்கு பண்ணாங்க, இதெல்லாம் மறைக்கப்பட்டு, நல்லா கேட்டுங்க, மறைக்கப்பட்டு ஜெயம் ரவி தப்பான ஆளு, அதாவது வந்து கிளி மாதிரி ஒரு பொண்டாட்டி வந்து வீட்டில் இருக்கும்போது குரங்கு மாதிரி ஒரு வப்பாட்டியை தேடி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பார்வையை ஜெயம் ரவி மேலே ஏற்படுத்துறதுக்கு முயற்சி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு காணொளி வெளியிட்டிருக்காங்க, குழந்தைகளோட பரிதாபமான நாங்கள் நிலைமையில நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களும் ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. இந்த கல்யாணத்துக்கு ஜெயம் ரவி வந்ததுக்கப்புறம் அவங்க உடனே ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க, நான் வந்து அபலைப்பெண் பாதிக்கப்பட்ட பெண் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னை வந்து முன்னாள் மனைவின்னு சொல்லாதீங்க, இன்னாள் மனைவின்னு சொல்லுங்க, இதெல்லாம் அறிக்கையில் இருக்கு, இல்லைன்னு நம்ம சொல்லலாம். ஆனால் உண்மை என்ன அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா? அந்த உண்மை என்னங்கிறது வெளியில் வெளி உலகத்துக்கு தெரியலை. அப்போ என்ன நினைக்கிறாங்க, ஆர்த்தி சொல்றது சரி, ஆர்த்தி வந்து ஒரு பெண், அவள் அதாவது பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த சிம்பத்திங்கிறது வந்து ஆண் ஆணை விட பெண்கள் மேலே தான் பொதுவாக இருக்கும். அப்போ ஆர்த்தி சொல்கிறது தான் சரி, ரெண்டு குழந்தைங்களோட பொண்டாட்டியை ஜெயம் ரவி தவிக்க விட்டுட்டு வேற ஒருத்தியோட போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு ஒரு இமேஜ் இருக்கு பார்த்தீங்களா? அதை ஏற்படுறதுக்கு அவங்க முற்படுறாங்க. அதை வந்து தவிர்க்கணும், அதை வந்து இல்லைங்கிறத நிரூபிக்கணும். அப்படின்னும் போது ஜெயம் ரவி அவருடைய வேதனைகள் எல்லாத்தையுமே இந்த இதில் நான் என்னென்ன சொன்னனோ அத்தனையுமே இதில் இந்த அறிக்கையில் சொல்லி ஒரு அஞ்சு பக்க அறிக்கையை வந்து தயார் பண்ணி இன்னைக்கு அவர் கொடுத்துருக்காரு. அந்த அந்த அறிக்கையில் ஹைலைட்டான விஷயம் என்ன தெரியுமா? என்னுடைய வாழ்க்கை துணை இனிமே கெனிஷா தான் அப்படிங்கிறத ஆழமா அழுத்த திருத்தமா சொல்லியிருக்காரு. இதுல இருந்து நீங்க ஒரு விஷயத்தை தெளிவா தெரிஞ்சுக்கங்க, அவருடைய வாழ்க்கையில இனி ஆர்த்தி இல்லைங்கிறத அவர் சொல்லியிருக்காரு. ஆர்த்தி வந்து என்னை என்னை வந்து முன்னாள் மனைவின்னு சொல்லாதீங்க, இன்னாள் மனைவி தான் அப்படிங்கிறாங்க. சட்டப்படி இன்னும் டைவர்ஸ் ஆகலை, உண்மைதான். ஆனால் ஜெயம் ரவி அந்த பந்தத்திலிருந்து வெளியில போயிட்டார். வெளியில போலாமா போகக்கூடாதா அப்படின்னா போகிறதுக்கு நிர்பந்தப்படுத்தப்பட்டார். அதாவது வந்து இத்தனை இத்தனை கொடுமைகளை வந்து தாங்கிக்கிட்டு இருந்தவருக்கு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே கொடுமை தாங்க முடியல. அதாவது வந்து கொட்ட கொட்ட குனிகிறீங்க சார், அடி அடின்னு அடிக்கிறீங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே என்ன ஆகும், அந்த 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 வாழ்க்கை வேணான்னு தான் தோணும். அந்த அதுலேருந்து திமிரி, அதாவது வந்து மதம் கொண்ட யானை மாதிரி வந்து ஜெயம் ரவி தன்னுடைய அதாவது அங்கேருந்து திமிரி வெளியில் வரணும். வெளியில் வந்துட்டார். வந்ததுக்கப்புறம் அவர் அந்த வந்த காலகட்டங்களில் கெனிஷா வந்து ஜெயம் ரவிக்கு ஆறுதலாக இருந்திருக்காங்க. அதாவது அரவணைச்சிருக்காங்க, அன்பை காட்டியிருக்காங்க. மனைவி காட்டாத அன்பு, பாசம், பிணைப்பு, அரவணைப்பு எல்லாமே வந்து கெனிஷாட்ட கிடைச்சிருக்கு. இவங்க எல்லாமே ஜெயம் ரவி கொடுக்கும்போது ஜெயம் ரவி அந்த புண்பட்ட நேரத்தில் ஒருத்தவங்க ஆறுதல் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அந்த ஆறுதல் வந்து அவங்களுக்கு மனசுக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஆறுதலை கெனிஷா கொடுக்க போய் ஜெயம் ரவி அங்கே சரண்டர் ஆயிட்டார். அடுத்த வாழ்க்கை நம்ம கெனிஷாவோட தான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு. அதை வெளிப்படையாக ஏன் சொல்லணும் அப்படின்னா சொல்ல வேண்டிய நிர்பந்தம். நான் சொன்னேன்ல, சோசியல் மீடியாவில் தவறான கருத்துக்களை ஜெயம் ரவிக்கு எதிர்ப்பாக பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்ம இந்த நேரத்தில் உண்மைகளை சொல்லணும். சி மக்களுக்கு தெரியணும் என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஆர்த்தி ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க, அதில் என்ன உண்மை இருக்குது அப்படிங்கிறது பார்த்துட்டு ஜெயம் ரவிக்கு எதிர்ப்பாக பேசுகிறாங்க. இப்போ ஜெயம் ரவி ஒரு அறிக்கை கொடுத்ததுக்கப்புறம் ஓ இப்படிலாம் நடந்திருக்கா, இப்படிலாம் துன்பப்படுத்திருக்காங்களா, அப்போ அவர் செஞ்சதுதான் சரி அப்படிங்கிறது மக்கள் மனசில் தோணும். உண்மையை சொல்லணும்ல, அந்த உண்மையை தான் சொல்லியிருக்காரு. இது அறிக்கை இல்லை, ஜெயம் ரவியோட உண்மை.
இப்போ வந்து இவர் ஓப்பனாக சொல்லிட்டாரு, என் லைஃப்பில் இவங்க கிடையாதுன்னு. இதுக்கு ஆர்த்தியோட ரியாக்ஷன் என்ன? அடுத்து அவங்க என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் எடுக்க போகிறாங்க? இது கண்டிப்பாக அவங்க வீட்டில் இன்றைக்கி ஒரு பெரிய பூகம்பமே வெடிச்சிருக்கும். இதை பார்த்து பயங்கரமாக அதிர்ச்சியாக இருப்பாங்க. அடுத்த கட்ட நடவடிக்கை ரவி மேலே என்ன எடுக்க போகிறாங்க?
இல்லை இல்லை அடுத்த கட்ட நடவடிக்கை ரவி மேலே என்ன எடுக்க போகிறாங்க அதெல்லாம் சும்மா சார். அதாவது வந்து இது இந்த வழக்கு ஜெயம் ரவி நான் இனி ஆர்த்தியோட சேர்ந்து வாழ விருப்பம் இல்லைங்கிறத வந்து நீதிமன்றத்தில் வந்து வழக்கா தொடுத்திருக்காரு. ஓகேவா? விவகாரத்து வழக்கு வந்து கோர்ட்டில் நிலுவையில் இருக்கு. ஸோ ஆர்த்தி வந்து இந்த விவகாரத்து கொடுக்க மறுக்கிறாங்க. என்னதான் நீங்கள் விவகாரத்து கொடுக்க மறுத்தாலும் ஒரு சில காலங்கள் வரைக்கும் தான் இதை காலம் தாழ்த்தி கொண்டு போக முடியுமே தவிர இதை வந்து நீண்ட காலத்துக்கு இந்த வழக்கை இழுத்து கொண்டு போக முடியாது. ஆர்த்தி இந்த சட்டப்படியான நடவடிக்கை என்ன இருக்கோ அதைத்தான் நோக்கி பாய முடியுமே தவிர வேற ஜெயம் ரவி மேல தனிப்பட்ட விரோதங்களை இனி காட்டுறதுக்கான வழியே இல்லை. சி உங்க வீட்டில் உங்க கணவனா இருந்தா நீங்க அடிச்சுக்கலாம், பிடிச்சிக்கலாம், எல்லாம் பண்ணியிருக்காங்க, பண்ணிக்கலாம். ஆனா உங்க கணவனா இருந்த காலத்துல அவர் மேல காட்ட வேண்டிய அன்பு பாசத்தை நீங்க காட்டாம அவர் மேல ஒரு வெறுப்பு வர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி அவரை வெளியில அனுப்பிச்சிட்டீங்க. இன்னைக்கு அவர் வீ வீட்டை விட்டு வெளியில போயிட்டாரு, வேற ஒரு வாழ்க்கையை தேடிட்டு போயிட்டாரு. இப்ப ஆர்த்தி கொதிச்சு எழுந்து என்ன பிரயோஜனம்? நான் என்ன சொல்றேன், வாழும்போது நீங்கள் வந்து அரவணைச்சு அன்பை வாழ்ந்துருந்தீங்கன்னா இப்படி ஒரு சூழ்நிலை நடந்திருக்காது. தவறு யார் மேலே அப்படின்னா தவறு உங்கள் மேலே தான். யாராக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, காதல் பந்தம் அதுதான் திருமணம். அந்த காதல் பந்தத்துக்கு சாட்சி என்னன்னா அந்த அன்பு பாசம்தான். அந்த மனைவி கிட்ட கணவனுக்கு அந்த அன்பு கிடைக்கணும், கணவன் வந்து மனைவிக்கு அந்த அன்பை கொடுக்கணும். இது ரெண்டும் ரெண்டு பேர்ட்டையும் இல்லாமல் போகும்போது அந்த வாழ்க்கை இருக்குது பார்த்தீங்களா, அந்த காதல் இருக்குது பார்த்தீங்களா, அதுவே செத்து போச்சு. அதுக்கப்புறம் அவங்க என்ன செஞ்சு என்ன சார், நான் ஒன்னே சொல்கிறேன், இது அப்படி பண்ணிட்டாரு இப்படி பண்ணிட்டாரு, என்ன வேணாலும் நீங்கள் சொல்லலாம். ஜெயம் ஜெயம் ரவியுடைய முன்னா மனைவி, முன்னாள் மனைவின்னு சொல்லக்கூடாது, ஆர்த்தி, அவங்க என்ன வேணாலும் செய்யலாம். ஆனால் நீங்கள் வெளியில் போனதுக்கப்புறம் மனம் மாற்றம் இருக்குது பார்த்தீங்களா, அதை மாற்றவே முடியாது. ஒருத்தன் மனசில் மாற்றங்கள் ஏற்பட்டுச்சுன்னா அதை மறுபடியும் மாற்றுறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஒரு ஒரு வாழ்க்கையில் இருக்கிற உயிர்ப்போடு இருக்கிற காதல், அந்த காதல் வந்து செத்து போச்சுன்னா அந்த காதலை மீ நீங்கள் வந்து மறுபடியும் வந்து உயிர்ப்பு கொண்டு வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நடந்தாலும் நடக்கலாம், எது வேணாலும் நடக்கலாம், புரியுதா உங்களுக்கு? ஆனால் பொதுவான பார்வை என்னன்னா, ஒரு செத்து போன காதல் உயிர்ப்போட கொண்டு வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எப்படி ஒரு செத்து போன மனுஷனை நம்ம தட்டி எழுப்பி உயிர் கொடுக்க முடியாதோ, அதே மாதிரி செத்து போன காதலுக்கு மறுபடியும் உயிர் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், நடக்காத காரியம். ஜெயம் ரவி புண்பட்டு துன்பப்பட்டு அந்த வாழ்க்கை வேணான்னு ஒரு முடிவெடுத்து நரகத்திலிருந்து வெளியில வந்து இப்போ வேற ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டு இருக்காரு. அதை அதை வெளிப்படையாகவே சொல்றார், நான் தவறானவன் அல்ல, பல பெண்களோடு சுத்துறவன் அல்ல, அப்படி இப்படி போறவன் அல்ல, எனக்கு ஏற்பட்ட துன்பங்கள் வேதனையினால எனக்கு ஆறுதலாக இருந்த ஒரு பெண்ணோடு நான் வாழ தொடங்குறேன் அப்படிங்கிறது தான் அவர் சொல்லியிருக்காரு. இது எப்படின்னா, இப்போ வந்து இது வந்து சட்டப்பூர்வமான மனைவி இருக்காங்க. இந்த காலகட்டத்தில் அவர் திருமணம் செஞ்சுக்க முடியாது. அதாவது இந்த விவகாரத்து நடக்கிறதுக்கு முன்னாடி ஜெயம் ரவி வந்து கெனிஷாவை திருமணம் செஞ்சுக்க முடியுமானா திருமணம் செஞ்சுக்க முடியாது. சி ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ம கா கல்யாணமான புருஷனோ பொண்டாட்டியோ அந்த பந்தம் இருக்கிற வரைக்கும், அந்த திருமண உறவு வந்து உயிரோடு இருக்கிற வரைக்கும் அந்த வேறு ஒரு பெண்ணோடோ இல்லை பெண்ணுக்கு ஆணோடோ தொடர்பு இருந்தால் அது வந்து தப்புன்னு சொன்னாங்க சட்டப்படி. இப்போ என்ன சொல்லிட்டாங்க, தப்பு இல்லைன்ட்டாங்க. இப்போ எல்லாத்தையும் மாற்றிட்டாங்க. காலங்கள் மாற மாற எல்லாமே மாறிக்கிட்டு இருக்கு. இப்போ ஒன்றுமே இல்லை, சிம்பிளாக பாருங்க, பெங்களூர் ஹைதராபாத், பாம்பே மாதிரி இடங்கள்ல போய் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் தான் கம்மி. அதாவது வந்து லிவிங் டுகெதர் கல்ச்சர்னு ஒன்று இருக்குது. அதாவது கணவனும் மனைவியும் அப்படின்னு சொல்கிறதோட ஒரு ஆணும் பெண்ணும் வந்து காதலிச்சு அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து வாழ்கிறாங்க, திருமண பந்தமே இல்லாமல். புரியுதா உங்களுக்கு? அப்படியெல்லாம் வந்துருச்சு இப்போ. அப்படி இருக்கும்போது ஜெயம் ரவி வந்து வேறு ஒரு பெண்ணை வந்து தேர்ந்தெடுக்கிறார். இனி அந்த பெண் தான் என் வாழ்க்கை துணைவி அப்படின்னு சொல்லியிருக்கார். அது வந்து அவருடைய சரியான கருத்து. அந்த இந்த விவகாரத்தை முடிஞ்சதுக்கப்புறம் அந்த திருமணமும் நடந்துரும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவியோட பெற்றோர்கள் வந்து யார் பக்கம் இருக்காங்க? பெற்றோர்கள் இதுக்கு வந்து சம்மதம் தெரிவிச்சிட்டாங்களா சார்?
இல்லை இல்லை, நீங்கள் நல்லா ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கங்க. யாராக இருந்தாலும் சரி, தகப்பன் தாய் வந்து தன் பிள்ளை கஷ்டப்பட்டால் தாங்க மாட்டாங்க. இது இயற்கை நீதி. யாருக்குமே, ஜெயம் ரவியோட அப்பா அம்மாவுக்கு மட்டும் இல்லை, எந்த தகப்பன் தாயும் தன் பிள்ளை கஷ்டப்படுறான் அப்படின்னா தாங்க மாட்டாங்க. அப்படி ஒரு வேதனையான சூழ்நிலையை ஜெயம் ரவி பொறுத்து பொறுத்து பார்த்தா இனிமே என்னால் முடியல அப்படின்னு சொல்கிற ஒரு காலகட்டம் வந்து அப்பா அம்மாட்ட போய் சொல்லும் போது அவருடைய தகப்பனார், தாயார், அவர் அண்ணன், இன்னும் அக்காலாம் யாரோ இருக்காங்கன்னு நினைக்கிறேன், எல்லாரும் சேர்ந்து இல்லை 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 தம்பி, நீ எப்படியாவது இந்த பந்தத்தை விட்டு வந்துடாத, இது வந்து ஒரு குடும்ப பந்தம், இது வந்து நீ ஒரு ஒரு பெண்ணை நீ விரும்பி கல்யாணம் பண்ண, அது அப்புறம் இன்னைக்கு பல சிக்கல்கள் பல பிரச்சனைகள் வந்துருச்சு. ஏன்னா எல்லா கல்யாணமே வந்து சந்தோஷமாக வாழணும் தான் கல்யாணம் நடக்குது. ஆனால் சிக்கல் வந்ததுக்கப்புறம் கணவன் மனைவி பிரிகிறாங்கல்ல, அந்த மாதிரி நீங்கள் பிரிஞ்சிடக்கூடாது, நீங்கள் ஒன்றா சேர்ந்து வாழுங்க, உங்களுக்கு ரெண்டு பசங்க வேறு இருக்காங்க அப்படின்லாம் ஆறுதல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த ஆறுதலையும் மீறி வந்து ஜெயம் ரவி வந்து என்னால் முடியாது, இனிமே அப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு தேவையில்லை, எனக்கு எத்தனை கோடிகள் கொட்டி கொடுத்தாலும் எனக்கு ஒரு வாழ்க்கை அப்படி தேவையில்லைங்கிற ஒரு சூழ்நிலைக்கு அவர் வந்துட்டார். அதான் அவர் சொல்லியிருக்காரு. அதான் அப்புறம் தகப்பனும் தாயும் புரிஞ்சுக்கிட்டு, சரிப்பா தம்பி உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எந்த தாயும் எந்த தகப்பனும் இதைத்தான் செய்வாங்க. இதை ஜெயம் ரவி தாயாரும் தகப்பனும் செஞ்சிருக்காங்க.
ஓகே சார், இந்த பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெளியே வந்துருச்சுன்னே சொல்லலாம். நம்ம இப்போ அவங்க தரப்புலேருந்து என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறது நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
கடைசியாக நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நன்றி சொல்றதுக்கு முன்னாடி. அதாவது என்னன்னா, அதாவது பொதுவாக ஆண்களுக்கு வந்து விருந்தா இருக்கிற பெண்களோட மருந்தா இருக்கிற பெண்களை தான் பிடிக்கும். இப்போ இந்த இடத்துல ஜெயம் ரவிக்கு கெனிஷா மருந்து, விருந்தல்ல மருந்து.
ஓகே, நன்றி.
வணக்கம்.